ஓகே, இப்போ வந்து இந்த கிரெடிட் கார்டு பில்லை வந்து நான் கெட்ட மறந்துட்டேன், அதாவது நான் வந்து வேறு இதில் இருந்தேன் கெட்ட மறந்துட்டேன் அப்படின்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும், அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. கெட்ட மறந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ 1 லேக்குக்கு 24% to 42% interest பிடிச்சிருவான். 24ங்கிறது பயங்கர ஹை ரேட் இன்ட்ரெஸ்ட்டு. இது வரைக்கும் இந்த சாதாரண நம்ம நகை அடை வைக்கிறது, பேங்கில் ஹவுசிங் லோன் வாங்குறது, இந்த இன்ட்ரெஸ்ட்டோட பயங்கர அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு வந்து இந்த கிரெடிட் கார்டில் தான் பிடிக்கிறாங்க. எப்படின்னா 24% 1 லேக் பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு 24,000 போயிடும். அதுமாதிரி 42% 42,000 பிடிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு 1 லேக் தான் லிமிட்டு. அது பிடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து எவ்வளோ பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால் ஹைலி இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட் கார்டில் இருக்கும். நீங்கள் கட்டலைன்னா அவன் வந்து அதை இன்ட்ரெஸ்ட்டு போட்டு அதை பிடிச்சி அதை வாங்கிடுவான். அதுதான் அந்த கிரெடிட் கார்டோட இது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜுன்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஆனுவல் மெயின்டெனன்ஸும் ஒவ்வொரு பேங்க்கு வேரி ஆகும். சில பேங்க்கில் 499 பிடிப்பாங்க, அந்த 99 தான் பிடிப்பாங்க. பேங்கில் கூட 499 பிடிப்பாங்க, சில பேங்க்கில் 1299 பிடிப்பாங்க. ஸோ அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் எவ்வளோ பிடிப்பீங்க, சப்போஸ் கட்டலைன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பிடிப்பீங்க அது எங்கள் இந்த பேங்க்கில் அப்படின்னு அதெல்லாம் டீட்டெயிலாக நீங்கள் கேட்டு வாங்குறது எப்போவுமே பெட்டராக இருக்கும். நம்மகிட்ட இருந்து நம்ம பைசா எதுவுமே போயிடும், 5 பைசா கூட நம்மகிட்ட இருந்து போகக்கூடாது. ஸோ அந்த இது வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவது நம்மளுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கணும், அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். அவங்க ஒரு சில இதில் வச்சு அவங்க எடுத்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னா நம்ம இவ்வளோ விஷயம் கொஸ்டின் கேட்டு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பிடிப்பீங்க, நான் கெட்டாமல் போயிட்டேன், மறந்துட்டேன், தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ பிடிப்பீங்க, மேனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எவ்வளவு, இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்குங்க. ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் அதை வச்சு நம்ம பொழுதுனுக்கு நம்ம ஏதாட்டும் பிஸ்னஸ் பண்ணுறோம், வாங்குகிறோம், இது விற்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ் ஆகுமே தவிர, நம்ம என்னைக்காட்டும் ஒரு நாள் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குவோம், என்னைக்காட்டும் ஒரு நாள் ஒரு கிரைண்டர் வாங்குவோம் அப்படின்னா இது வந்து அந்தளவுக்கு யூஸ் ஆகாது. பார்த்து வாங்குங்க. எப்போவுமே நம்ம வந்து வருமானத்துக்கு தகுந்த செலவு பண்ணுறது தான் நம்மளுக்கு நல்லது. வருமானத்துக்கு மீறி நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அது எப்போவுமே பெஸ்ட் ஆப்ஷன் ஆகாது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். பாய். கடன் அட்டை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய்.